குறித்த அந்த வெளிச்சம் அநேகருக்கு இல்லை. அதை அற்பமாக எண்ணக்கூடாது, அதை அசட்டையும் பண்ணக்கூடாது. இன்றைக்கு திருவிருந்து எடுப்பதற்கு சில தகுதிகள் வேண்டும். யார் எடுக்க வேண்டும், எப்படி எடுக்க வேண்டும். இன்றைய ஒரு மோசமான நிலை என்னவென்றால், துர்பாக்கியம் என்னவென்றால், எல்லாரும் எடுக்கிறார்கள். குடிக்கிறவர் எடுக்கிறார், புகைக்கிறவர் எடுக்கிறார், தவறான உறவுகளை வைத்திருக்கிறவர் எடுக்கிறார், வாழ்க்கையில பல தவறான காரியங்களை செய்கிறவர்கள் எடுக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு அவர்களை பாதிக்கும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. வேதம் சொல்கிறது, அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்தறியாதனாலே தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறார். அதாவது ஆக்கினையும் ஆசீர்வாதமும் நாம் எடுக்கிற திருவிருந்து இருக்கிறது. அபாத்திரமாக எடுத்தால் ஆக்கினை தீர்ப்பு, பாத்திரமாக எடுத்தால் பரலோக வாழ்வு. அபாத்திரமாக எடுத்தால் பலவீனம், பாத்திரமாக எடுத்தால் ஆரோக்கியம். அபாத்திரமாக எடுத்தால் அற்ப ஆயுசு, பாத்திரமாக எடுத்தால் நீண்ட ஆயுசு. ரொம்ப பேருக்கு இது புரியல. அந்த முதல் வாரத்தில் திருவிருந்து அன்றைக்கு திரளான மக்கள் வருகிறார்கள். அடுத்து அடுத்த மாதம்தான். அது சரியா தவறா என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் நீங்கள் சரியா இல்லாவிட்டால் நீங்கள் எடுக்கிற திருவிருந்தில் எந்த ஆசீர்வாதமும் இல்லை. இன்றைக்கு திருவிருந்தை குறித்த ஒரு 10 குறிப்புகளை உடன் நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். இது ஊழியர்களுக்கு பயன்படும், உங்கள் திருச்சபை மக்களுக்கும் நீங்கள் அதை சொல்ல அன்பாய் கேட்கிறேன். முதலாவதாக, what is a communion? Number 1, it's act of an obedience. இது கீழ்ப்படிதலின் ஒரு அடையாளம். அவருடைய பலியை, அவருடைய தியாகத்தை, எனக்காய் செய்த அந்த கல்வாரியின் கிரயத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். It is an act of obedience, ஒரு கீழ்ப்படிதலின் அடையாளம். இன்றைக்கு கீழ்ப்படிதலே இல்லை, ஆனால் திருவிருந்து எடுக்கிறாங்க. யாருக்கும் கீழ்ப்படுகிறதில்லை, ஊழியனுக்கு கீழ்ப்படுகிறதில்லை, கணவனுக்கு கீழ்ப்படுகிறதில்லை, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறதில்லை. அதாவது இது யாருக்கு என்று சொன்னால் கீழ்ப்படுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு. வாசிக்கிறேன் கேளுங்கள். 1 கொரிந்தியர் 11:24. ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள். யார் அந்த நீங்கள்? மத்தேயு 26:26. யார் அந்த நீங்கள்? ஆண்டு சொல்லுகிற நீங்கள். அவர் எடுத்து சீஷர்களுக்கு கொடுத்து, யோசித்து பாருங்க. அடுத்து புசியுங்கள். திருவிருந்து யாருக்கு என்று சொன்னால் வருகிற போவோருக்கு அல்ல, சீஷர்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கு திருச்சபையில் விசுவாசிகள் ஏராளம், ஆனால் சீஷர்கள் மிக குறைவு. அப்படி பார்த்தா யாருமே திருவிருந்து எடுக்க முடியாது. ஆனால் உண்மையான சத்தியம் என்னவென்றால் திருவிருந்து தம்முடைய சீஷர்களுக்கு. நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், உங்களுக்காக.